சொல்லுமா.
காய்ச்சல் பரவாயில்லையாப்பா?
ஆ, இப்போ கொஞ்சம் பரவாயில்லம்மா.
தலைவலி இப்போ எப்படி இருக்கு?
அது இங்கே தான் இருக்கு.
என்னது?
இல்லை, சத்யா எங்கன்னு கேட்டாங்க.
ஓ.
குடும்பமா உட்கார்ந்து அம்மாவும் அந்த இடத்துல உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய ஒரு உணவு தோசை இல்ல சார். இல்ல எல்லாருக்கும் நான் முருவலா தான் தோசை சுட்டு கொடுப்பேன். ஆனா அந்த கடைசி தோசையை மட்டும் ரெண்டு கரண்டி ஊத்தி எப்படா உட்கார்ந்து சாப்பிடலாம் அப்படின்ற ஒரு ஃபீலிங் எனக்கு வந்துரும்.
அது உண்மைதான் சார்.
எங்க உன் பொண்டாட்டிய காணோம்?
அவளை பத்தி உனக்கு தெரியாதா? கோவம் வந்தா உடனே அம்மா விட்டு போயிருவா.
அப்ப நீ என்ன பண்ணுவ?
அவளுக்கு கோவம் வர்ற மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
பரவாயில்ல ஓனரே, நீ கொடுத்து வச்சவன். அவன் கொடுத்து வச்சவன் தான். நைட்டு உன் கொழுப்ப குறைச்சு போவாடா. ஓனரே, ஒரு முட்டையை காப்பாத்திட்டு போச்சியா?
என்னடி சொல்ற? பாதுகாப்புக்கு தான் ரெண்டு நாய் இருக்குல்ல.
அது எதை பாதுகாக்குன்னு நீயே பாடுறா. சோத்து முட்டையெல்லாம் எதுக்கா? எங்க முட்டை?
ஒரு அம்மா சொல்லியிருக்கு, என்னங்க நம்ம பையனுக்கு 8 தோசை சுட்டு போட்டிருக்கேன், 6 தோசை தான் சின்ன அப்படிங்கிறான், என்ன நினைச்சிட்டு இருக்கான் அப்படின்னு. அதுக்கு அவரு சொல்லியிருக்காரு, புருஷங்காரன், நான் தான் உன்கிட்ட சொன்னேனடி, நம்ம பையனுக்கு சுட்டு போட்டாலும் கணக்கு வராது.
என் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன், சாரி மாமா, எனக்கு நான் சாம்பார்ல புளி குறைச்சி ஊத்த மறந்துட்டேன் அப்படின்னு. என் வீட்டுக்காரர் என்ன சொன்னார் தெரியுமாங்க? பரவாயில்ல பாரதி, நீ சமைக்க போறேன்னு தெரிஞ்ச உடனே ஆட்டோமேட்டிக்கா என் வயித்துல புளிய கரைச்சிருச்சிட்டி அப்படிங்கிறாருங்க.
எக்ஸ்கியூஸ் மீ பிரதர், இந்த மாலுக்கு போற வழி எப்படி?
ஸ்ட்ரைட்டா போய் ரைட் எடு baby.
What baby?
What brother?
I have a boyfriend.
I do have a sister.
மா,
என்னங்க?
ஒரு டீ இல்ல காபி ஒன்று எடுத்துறாமா.
டீயா காஃபியாங்க?
ஏவா, முதல்ல ஒரு சுக்கு காப்பி போட்டு நீ குடிமா, குரல் ரொம்ப மோசமா இருக்குது. காப்பிமா, காப்பி.
சூடாவா ஆத்தியா?
சூடா குடுமா.
பசும்பாலியா எரும பாலியாங்க?
பசும்பால்ல போடுமா.
சுகர் கம்மியாவா சுகர் அதிகமாவாங்க?
வேணாமா, டீயே வேணாம். நான் பக்கத்துல டீ கடையில் குடிச்சிட்டு.
எதுக்கு என்ன குடியார பயலுக்கு கட்டி வைக்கிறீங்கன்னு கேட்டதுக்கா எங்க அண்ணி சொல்லுது. உங்க அண்ணன் மட்டும் ஒழுக்கமா? சனிக்கிழமையான சாக்கடையில நாய் மொய்க்க ஈ மொய்க்க கிடப்பாண்டி அவன். 10 பேரை வச்சு நான் தூக்கிட்டு வீட்டுக்கு வரணும். நாங்க கட்டிக்கிட்டு வாழல, அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் சரியா போயிடுங்கிறாயா. இருந்தாலும் நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு எங்க அண்ணி ரிஜெக்ட் பண்ணிருச்சு. ரிஜெக்ட்.
உன்னை ராணி மாதிரி என் புள்ள வச்சிருக்கான்.
உன் புள்ள ராணியை தான் வச்சிருக்கேன்.
ஒரு அம்மா சொல்லியிருக்கு, என்னங்க நம்ம பையனுக்கு 8 தோசை சுட்டு போட்டிருக்கேன், 6 தோசை தான் சின்ன அப்படிங்கிறான், என்ன நினைச்சிட்டு இருக்கான் அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு புருஷங்காரன், நான் தான் உன்கிட்ட சொன்னேனடி, நம்ம பையனுக்கு சுட்டு போட்டாலும் கணக்கு வராது.
ஏண்டி நீ ஓனரை கல்யாணம் பண்ணிக்கலனா என்னடி பண்ணிருப்ப?
நான் ஐஏஎஸ் படிச்சு டாக்டர் ஆயிருப்பேன்டி.
ஐஏஎஸ் படிச்சா டாக்டர் ஆகலாமா? நீ இப்பதாண்டி தெரியுது நீ ஏன் ஓனரோட சேர்ந்து கோழி மேய்க்கிறேன்னு.